திருப்போரூர் திருப்புகழ். அனுத்தே னேர்மொழி யாலே மாமயில் உடைத்தார் போலவு மோர்நா ளானதில் அடுத்தே தூதுகள் நூறா றானதும் விடுவார்கள் அழைத்தே வீடினி லேதா னேகுவர் நகைத்தே மோடிக ளாவார் காதலொடு அடுத்தே மாமுலை மீதே மார்புற அணைவார்பின் குனித்தே பாகிலை யீவார் பாதியில் கடிப்பார் வாயிதழ் வாய்நீ ரானது குடிப்பார் தேனென நானா லீலைகள் புரிவார்கள் குறித்தே மாமய லாலே நீள்பொருள் பறிப்பார் ராசுகள் சூழ்மா பாதக குணத்தார் மாதர்கள் மேலாசாவிட அருள்வாயே. வனத்தே வேடுவர் மாதா மோர்வினை எடுத்தே தான்வர வேதான் யாவரும் வளைத்தே சூழவும் ஓர்வாளால் வெலும் விரல் வீரா மலர்த்தே னோடையிலோர் மாவானதை பிடித்தே நீள்கர வாதாடாழியை மனத்தாலேவிய மாமாலானவர் மருகோனே சினத்தே சூரர்கள் போராய் மாளவும் எடுத்தோர் வேல்விடு தீரா தாரணி திருத்தோளாயிரு பாதா தாமரை முருகோனே. திருத்தேர் சூழ்மதிலேறார் தூபிகள் அடுக்கார் மாளிகை ஏனீளேருள திருப்போருரை தேவா தேவர்கள் பெருமாளே திருப்போருரை தேவா தேவர்கள் பெருமாளே.